வேலை செய்ய ஆரம்பி முடிக்க முடியல, வேலை செஞ்சு முடிக்க முடியல, வீட்டில் கிளீனிங் முடிக்க முடியல, துணி வச்சு முடிக்க முடியல, துவச்சு துணி மடிச்சு வைக்க முடியல, பாத்திரம் முடி. ஏன் ஒழுங்கா முழு மனசு செய்யல? நீ பக்கா பிளான் பண்ணு, துணி முடிக்கணும், பாத்திரம் கழுவி முடிக்கணும், வீட்டை கிளீன் முடிக்கணும், அந்த வேலை முடிக்கணும், அந்த பேங்க் வேலை முடிக்கணும், அந்த டேக்ஸ் வேலை முடிக்கணும். பிளான் பண்ணு, பிளான் பண்ணு, திட்டம் பண்ணு, திட்டம் பண்ணு, திட்டம் பண்ண போய் அழகாக முடிஞ்சிடும், அழகாக முடிஞ்சிடும். நான் திட்டம் பண்ணும்போது ஏன் நான் தான் செய்யணுமா? ஆமாம் இல்லையா? நம்ம டிச்சு வாயினா நம்மகிட்ட போகணுமா? உனக்கு கர்த்தர் துணை இருக்கவே மாட்டான். சத்தியமாக தெரிஞ்சுக்கோ, வைக்க மாட்டார். ஆமாம், கர்த்தர் கை விட்டார். எப்படி கர்த்தர் கை விட்டு துணை நிற்பார்? ஆண்டவரே, என்னை பகடக்காயாக பயன்படுத்துகிறாங்க, நான் தான் செய்யணுமா? எனக்கு நீங்கள் துணிந்தில்லைங்க, நான் செஞ்சு முடிக்கிறேன். நான் நீ துணை நான் முடிக்கிறேன்ப்பா, நீ துணை போதும்பா. அந்த ஆங்கிள் வாங்க. எல்லாம் உங்களுக்கு திணிக்கப்படுதா? எல்லாம் உங்களுக்கு திணிக்கப்படுதா? அந்த நேரத்தில் கர்த்தரை மட்டும் பார். ஆண்டவர் எல்லாம் உங்களுக்கு திணிக்கப்படும், நான் செஞ்சு முடிக்கணுமா? நீ நான் ஃபஸ்ட்டு அந்த ஃபார்மில் போகாத. நான் மட்டும் செய்யுமா? இது நான் மட்டும் நான் செஞ்சு முடிக்கணும், செய்ய முடியாது, பார்த்துக்கலாம். அவனை நான் பார்த்துக்கலாம், விட்டுப்பா, நான் செய்ய மாட்டேன், என்ன செய்ய போய்ட்டு முடிச்சு பார்க்கலாம். உன் தலை ஊந்துடுச்சு. வசனம் சொல்லுது, செய்யும்படி உன் கைக்கு நேரிடுது எது உன் பலத்தோட செய்யு. எனக்கு பலம் இல்லைன்னு நினைக்கிறேன், கெஞ்சி பலம் பத்தாது, எல்லாம் உறுதியா மேலே, எல்லாம் நான் தான் செய்யணுமா, நான் தான். நீ அங்கே விரக்தி ஆகாத, விரக்தி ஆக. உனக்கு புது பலன், உனக்கு அதுக்குரிய பிரதிபலன் தர்ற கர்த்தர் அவர். ஆண்டவர் பலனும் தருவார், ஞானமும் தருவார், வழியை உனக்கு வாக்கியம் பண்ணுவார், காரியங்களை கைக்குடி வர பண்ணுவார், உன்னை எடுத்து நிறுத்துவார், பலப்படுத்துவார். தனிமையாக விடப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. தண்ணி கிடையாது, கர்த்தர் என் கூட இருக்கிறார்.